கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பேரண்ட்ஸ் ஸ்பெஷல் மெசேஜில் உங்களை சந்திக்கிறதுல கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள்லையும் கூட பெற்றோராகிய நம்மிடத்தில் தேவன் ஒரு வார்த்தையை பேச விரும்புகிறார். அது எந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆமேன். இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை. ஆபிரகாம் இடத்துல தேவன் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். ஈசாக்கை வந்து எனக்கு பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஆபிரகாம் வந்து எந்த ஒரு யோசனையுமே யோசிக்காமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்ததுனால ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் இந்த ஆசீர்வாதம். அப்போ பாருங்களேன், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கும் ஆபிரகாமின் சந்ததிக்கும் தேவன் கொடுக்கிறார். இன்றைக்கு நம்ம கூட யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம கூட விசுவாசிக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் கூட ஆபிரகாமின் சந்ததி என்று தான் அழைக்கப்படுகிறோம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னபடியே அவரை ஆசீர்வதித்து அவருடைய பேரை என்ன செய்திருக்கிறார்? பெருமைப்படுத்தி இருக்கிறார். இதுதான் நம்மள ஆபிரகாமின் சந்ததி என்று அழைக்கப்படுவது. தேவன் அவரை கனப்படுத்தி இருக்கிறார். ஏன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால். அப்போ பாருங்களேன், பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிஷன்ஸுடைய அடிப்படையில் தான் வருகிறது. அப்போ பெற்றோராகிய நாம் கர்த்தருடைய சொல்லுக்கு, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேதாகமத்திற்கு அனுதினமும் அவரை தேடி ஆபிரகாமை போல அவரை நேசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில பெற்றோராகிய நாம் நடக்கும்போது நமக்குள் நம்முடைய சந்ததி இவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்படுகிறது. நம் நிமித்தமாக நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படுகிறது. இது எவ்வளவு பெரிய காரியம் பார்த்தீங்களா? அப்ப பாருங்க, நம்ம ஒரே ஒரு ஆள் தான் ஆபிரகாம். ஒரு ஒரு நபர் தேவனுக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக, தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக, ஆண்டவரை நேசிச்சது நிமித்தமாக பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் உன் சந்ததிக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுடைய சந்ததியை வெகுவாய் ஆசீர்வதித்து விட்டார். அந்த ஆசீர்வாதம் இன்றைக்கும் நம்ம மேல இருக்கிறது. விசுவாசி விசுவாசிகளாகிய நம்ம மேல இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்க பெற்றோராகி நீங்களும் நானும் கர்த்தருடைய கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை எப்படி கர்த்தருக்கு பலியாக ஆபிரகாம் ஒப்பு கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நீங்கள் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும் போது முதல்ல நீங்க ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியணும். சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உங்க பிள்ளைகளை நீங்க உங்க பிள்ளைகளா நினைக்க நினைக்காம உங்க பிள்ளைகளை கர்த்தருக்கு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? உங்கள் சந்ததியை ஆசிர்வதிப்பார். உங்க சந்ததிக்குள்ள பூமியின் வம்சங்கள் எல்லாத்தையும் ஆசிர்வதிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுடைய பிள்ளைக்கு பிள்ளையாகிய ஈசாக்குக்கு மட்டும் வைக்கல, நமக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார், நம்முடைய சந்ததிக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தர் இன்றைக்கு பெற்றோராகிய நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை, பிள்ளைகளுக்கு முன்பதாக ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை. யோசித்து பாருங்களேன், ஆபிரகாம் ஆண்டவரை சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்து விட்டார். ஆனா அந்த இடத்துல ஈசாக்கும் அமைதியாக தன்னை பலியாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்திருக்கணுமே. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் இப்படி ஒரு காரியத்தை நம்ம செய்வோமானால் பிள்ளைகளை அக்செப்ட் பண்றாங்களா? நம்மளை எதிர்த்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்மளால பதில் சொல்லவே முடியாத அளவுக்கு நம்ம கிட்ட அவங்க கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்ப பாருங்க, ஆபிரகாமுடைய வளர்ப்பு எப்படி இருந்திருக்கிறது. முதலாக தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்து கீழ்ப்படிந்து தேவனை நேசித்து வாழ்ந்தவர் ஆபிரகாம். அடுத்ததாக அதே ஒரு விதத்துல பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார். பிள்ளையாகிய ஈசாக்கை வளர்த்திருக்கிறார். ஈசாக்கை அவர் அப்படிதான் வளர்த்தார். பாருங்களேன், பலி செலுத்தும் போது ஆட்டுக்கு பதிலாக ஈசாக்கை தூக்கி வைக்கிறாரு. அப்ப ஈசாக்கு அந்த இடத்துல அமைதியாக தன்னை அர்ப்பணித்திருக்கிறாரே. அப்ப எந்த அளவுக்கு ஆபிரகாம் வந்து ஈசாக்கை கர்த்தருக்குள்ள வளர்த்திருக்கிறார். அப்ப ரெண்டு காரியங்கள் அவசியம். முதலாவதாக பெற்றோராகிய நாம் அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரை நேசித்து அவரை தேடி அவருடைய வழியில அவர் சொன்னது போல நம்ம நடக்க வேண்டியது அவசியம். அப்படி நடக்கும்போது தேவன் நம்முடைய சந்ததியை ஆசிர்வதிக்க அவர் வந்து விடுகிறார். அடுத்ததாக அவருடைய சந் நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை தேவனிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லை, சில பெற்றோர் ஒப்பு கொடுத்து விட்டு என்ன செய்ய மறந்துடுறாங்கன்னா, கர்த்தருக்குள்ள பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தவறி விடுகிறார்கள். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஒப்பு கொடுத்த பிள்ளைகளை கர்த்தரை நேசிக்க பழக்க வேண்டும், கர்த்தரை தேட பழகணும், கர்த்தருக்கு கீழ்ப்படிய பழக்க வைக்க வேண்டும். இப்படியெல்லாம் நீங்க தான் பழக்க வைக்கணும். கர்த்தர் உங்களை எப்படி பழக்க வைக்கிறாரோ அதே போல அதே ட்ரைனிங்கை உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் கொடுக்கணும். அந்த ஒரு பெரிய பொறுப்பை உங்களுக்கு தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தரை தேட உங்க பிள்ளைகளை பழக்குங்க, கர்த்தருக்கு அர்ப்பணிக்க உங்க பிள்ளைகளை பழக்குங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படிய உங்க பிள்ளைகளை பழக்குங்க, கர்த்தருடைய சித்தத்தை செய்ய உங்க பிள்ளைகளை பழக்குங்க, கர்த்தரை நேசிக்க உங்க பிள்ளைகளை பழக்குங்க. இப்படியாய் இதெல்லாம் எப்படி கத்துக்கிருவாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க இப்படியெல்லாம் இருக்கிறத உங்க பிள்ளைகள் பார்க்கும் பொழுது உங்க பிள்ளைகளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா அந்த கேரக்டர் என்ன செய்யும், அப்படியே பார்க்க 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 இருதயத்துல பதிந்து விடும். அப்போ உங்களை பார்த்து தான் உங்க பிள்ளைகள் வளருகிறார்கள். நீங்க தான் உங்க பிள்ளைகளுக்கு பெரிய ரோல் மாடலா இருக்கிறீங்க. அதனால கர்த்தர் உங்க பிள்ளைகளை ஆசிர்வதிக்க வேண்டுமானால் நீங்க ஒரு இப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல் அவங்க பிள்ளைகளுக்கு மாறுங்க. உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய காரியங்களை ஆவிக்குரிய பிரகாரமாக கற்றுக் கொடுங்க. அப்படி கற்றுக் கொடுக்கும் போது உங்க பிள்ளைகள் அழகாய் தேவனுக்குள்ளாக வளருவார்கள். வளர்ந்து தேவனுடைய சந்ததியாய் மாறுவார்கள். இப்படியாய் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்தின் சந்ததியாய் மாறுவார்கள். மாறி நம்முடைய சந்ததி ஆசிர்வதிக்கப்படும். நம்மையும் தேவன் ஆசிர்வதித்து நம்முடைய பேரை பெருமைப்படுத்துவார். அதே போல நம்முடைய சந்ததியும் தேவன் ஆசிர்வதித்து பூமியின் ஜாதிகள் எல்லாவற்றையும் பூமியின் ஜனங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய சந்ததிக்குள்ளாக தேவன் ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட வைராக்கியமுள்ள வாக்குத்தத்தமுள்ள சந்ததியாக நம்முடைய சந்ததி எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் இந்த நாளில் தேவனத்துல ஒப்பு கொடுத்து செபிப்போமா? ஆண்டவரே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி பெற்றோராகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகளை உமக்குள்ளாக நாங்கள் வளர்த்திட ஆண்டவரே வாக்குத்தத்தத்தின் சந்ததியாய் எங்கள் சந்ததி மாற நாங்கள் செபிக்கிறோம். அதுக்கு நாங்கள் முதலாவது உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து உம்மை நேசித்து உம்மை தேடி உமக்கு அர்ப்பணித்து உம்முடைய வழியில் நடக்கிற ஜனங்களாக எங்களை நீர் மாற்றுங்க. எங்க பிள்ளைகளுக்கு ரோல் மாடலாக ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்களை மாற்றுங்க. எங்க பிள்ளைகள் எங்களை பார்த்து வளர்ந்திட கற்றுக்கொள்ள ஆண்டவரே ஏசப்பா வாக்குத்தத்தத்தின் சந்ததியாக தேவனுடைய சந்ததியாக ஆண்டவரே பூமியில வாழ்ந்து ஜெயிக்க தேவனாகிய கர்த்தர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுக்கிறோம், செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்துல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.